Hello guys, welcome to Goldi makeup pro YouTube channel. So இந்த வீடியோ ரொம்பவே ஸ்பெஷலான ஒரு வீடியோன்னு சொல்லலாம். ஏன்னா என்னோடய லைஃப் டைமில் நான் வந்து நிறைய பிரைட்ஸ், ஹிந்து பிரைட்ஸ், கிறிஸ்டின் பிரைட்ஸ்க்கு வந்து makeup பண்ணியிருக்கேன். தென் வளகாப்பு ஃபங்க்ஷன், அப்புறமா சடங்கு ஃபங்க்ஷன், ஸோ இந்த மாதிரிலாம் நான் makeup பண்ணியிருக்கேன். பட் புது நன்மை ஃபங்க்ஷனுக்கு ஃபர்ஸ்ட் டைம் பண்ணுறேன்னு சொல்லலாம். ஸோ எனக்குமே என்ன பெருசாக ரொம்ப ஐடியா எதுவுமே இல்லை. நார்மலாக பண்ணலாம் லுக் வந்து, பட் எந்த மாதிரி அவுட்புட் கொண்டு வரலாம் அந்த மாதிரி எந்த ஒரு ஐடியாவுமே இல்லை. பட் இந்த பொண்ணோட அம்மா வந்து என்ன சஜஸ்ட் பண்ணாங்கன்னா, ஹேருக்கு வந்து பன் ஹேர் ஸ்டைல் பண்ணலாம். ஸோ அப்படியே ஒரு கிறிஸ்டின் வெட்டிங் லுக்கையே பண்ணலாம். பட் ஃப்ராக் வந்து எல்லாமே ஒயிட் தீமில் இருக்கும், பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். ஸோ அதே மாதிரியே நம்ம வந்து ஃபினிஷிங் கொண்டு வந்திருந்தோம். பார்க்குறதுக்கு ரொம்ப ப்ரிட்டியாக இருந்தாங்க. ஸோ இவங்களோட ஸ்கின் டோன் வந்து டஸ்கி ஸ்கின் டோன் தான். ஸோ அதுக்கு மேட்ச் பண்ணுற மாதிரி நம்ம பண்ணியிருந்தோம். நம்ம பண்ணிகிட்டு இருக்கும்போதே நமக்கு பவர் கட் வேறு ஆகிடுச்சு. ஸோ அதெல்லாமே நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி எடுத்து ஸோ சூப்பரான ஒரு ஸ்கின் ஃபினிஷில் makeup பக்காவாக பண்ணியிருந்தோம். பட் ஐ makeup ரொம்ப போல்டாக ஐஸில் லென்ஸ் லாஸ் எதுவுமே வைக்கல. ஏன்னா அவங்களுக்கு கேரி பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இது ரொம்ப குட்டி பொண்ணாக இருக்கனால இப்போ நம்ம பிரைட்ஸ்னால் நம்ம வந்து சொல்லலாம், இந்த மாதிரிலாம் இதை நீங்கள் பண்ணணும், இந்த மாதிரிலாம் பண்ணணும்னு. ஸோ அவங்களும் புரிஞ்சுப்பாங்க, அதுக்கேற்றவாறு அவங்க மெயின்டெனன்ஸ் பண்ணுவாங்க. பட் இது குட்டி பொண்ணுனால நம்ம வந்து அவங்க தெரியாதனமாக ஏதாச்சும் பண்ணி அது அவங்களுக்கே இடக்கு மடக்கா எதுவும் ஆகிடக்கூடாதுல. ஸோ அதனால நம்ம ஐஸில் எந்த ஒரு வேலைப்பாடுகளும் பண்ணல. தென் அதே மாதிரி தான் மேக்கப்பும் வந்து நம்ம ஸ்வெட் ப்ரூஃப் தான் போட்டிருந்தோம். ஏன்னா அதே மாதிரி தான் நம்ம கையை வச்சு எதுவும் தொடச்சி எதுவும் எடுத்துட்டா makeup எதுவும் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக எல்லாமே ஸ்பாயில் ஆயிரும். ஸ்வெட் ஆனால் கூட அவங்களுக்கு வந்து எப்படி அதை ஹேண்டில் பண்ணணும்னு தெரியாது. ஸோ அதனாலேயே ரொம்ப ஸ்ட்ராங் ப்ரூஃபான நம்ம makeup தான் போட்டிருந்தோம். தென் லுக் வைஸ் பார்த்தா நம்ம ஹேர் ஸ்டைல் வந்து அப்படியே கிறிஸ்டின் வெட்டிங்க்கு என்ன க்ரியேட் பண்ணுவோமோ அதை அப்படியே பண்ணியிருந்தோம். பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. பிஃபோர் ஆஃப்டர் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். makeup எல்லாமே நம்ம முடிச்சுட்டு வெளியே வந்த அப்புறமா எல்லாருமுக்கு ரொம்ப ஷாக்காக இருந்துச்சு. வாவ், அப்படி இருக்குது அந்த மாதிரி எல்லாருமே வந்து ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. ஏன்னா அப்படியே ஒரு பெரிய பொண்ணு ஆகிட்டா பார்க்குறதுக்கு வந்து என்ன எல்லாருமே மேக்ஸிமம் சொன்னது அப்படிதான், ரொம்ப மெச்சூர்டான பொண்ணாக மேரேஜ்க்கு எப்படி கிளம்புவாங்களோ அதே மாதிரி ரொம்ப நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் இது ஒயிட் தீமில் எல்லாமே ஒயிட்டில் பக்காவாக இருந்துச்சு. அவங்களோட க்ரௌன் ஆகட்டும், ஹேர் அக்சசரிஸ் இல்லாமல் நம்மளோட ஜுவல்ஸ், அப்புறமா கையில் நெட் எல்லாமே பார்க்க ஒரு பிரின்சஸ் மாதிரி இருந்தாங்க. ஆக்சுவலி எனக்கு வந்து இந்த லுக் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு வேறு உடம்பு சரியில்லை, ரொம்ப கோல்டாக தான் இருந்துச்சு. ஸோ அந்த ஒரு இதில் நான் கொஞ்சம் ஸ்லோவாக தான் makeup வந்து பண்ணேன். ரொம்பவே ஸ்லோவாக இல்லாமல் நார்மலாகவே நான் 1.5 ஹவர்ஸில் முடிச்சிருவேன். பட் இது 2 ஹவர்ஸ் ஆச்சுது. இத்தனைக்கும் நம்ம சாரி ட்ராப்பிங் எதுவுமே இல்லை. பட் அவ்வளோ டைம் எடுத்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆக்சுவலி இந்த ஃபங்க்ஷன் வீடு வந்து எங்கள் ஊருக்குள்ளேயே உள்ள ஒரு ஃபங்க்ஷன் வீடு. ஸோ அதனால ஊருக்குள்ளே வந்து நிறைய பேர் இந்த ஃபங்க்ஷனுக்கு அட்டன் பண்ணியிருப்பாங்கல்ல. ஸோ அவங்கள என்னோடய ஃப்ரெண்ட் ஒரு பொண்ணு வந்து போயிருந்தா. ஸோ போயிட்டு வந்து என்கிட்ட சொன்ன விஷயம் என்னென்னா, அக்கா அங்கே இருந்த எல்லாருமே makeup பற்றி தான் நல்லா கமெண்ட் பண்ணிகிட்டே இருந்தாங்க, ரொம்ப நல்லாயிருக்கு, யார் பண்ணா இது, அந்த மாதிரிலாம் கேட்டுகிட்டே இருந்தாங்க அப்படின்னு. ஸோ அதே மாதிரி நான் வந்து ஹேர் ஆக்சசரிஸ்லாம் கொடுத்துருந்தேன்ல, அதெல்லாம் வாங்குறதுக்கு 2 டேஸ் அப்புறமா அவங்க வீட்டுக்கு போன அப்புறம் இந்த பொண்ணோட அம்மா கூட அப்படி தான் சொன்னாங்க, makeup ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஏன்னா அவங்க வந்து ஸ்டார்டிங்கில் வந்து ரொம்ப என்கிட்ட ரிக்வஸ்ட் பண்ணி கேட்ட விஷயம் என்னென்னா, ஸ்கின் ஃபினிஷில் இருக்கணும், ரொம்ப பார்த்து பத்திரமா பண்ணுங்க அப்படின்னு. ஸோ அவங்க ரிக்வஸ்ட் பண்ணது மாதிரியே நம்ம பண்ணி கொடுத்தனால அவங்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அவங்க காம்ப்ளிமெண்ட் நிறைய என்கிட்ட சொன்னாங்க. வந்தவங்க எல்லாருமே makeup ரொம்ப நல்லாயிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. தென் உங்கள் காண்டாக்ட் நம்பரும் கேட்டாங்க, அந்த மாதிரி சொன்னாங்க. தென் அவங்களே வந்து நிறைய வெட்டிங்க்கு வந்து இந்த டேட்லலாம் வருது அவைலபிளாக, அந்த மாதிரிலாம் நிறைய வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த வெட்டிங்க்கு இந்த ஒரு ஃபங்க்ஷனுக்கு நம்ம பண்ணதை பார்த்து தென் இதே இவங்க ரிலேட்டிவ்ஸ் 2 பேர் வந்து எனக்கு வந்து பிரைட்ஸ்மேட் makeup அதுக்கு கூட நம்மளை கூப்பிட்டுருந்தாங்க. ஸோ எல்லாமே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஆக்சுவலி ரொம்பவே ஹாப்பியான விஷயம் என்னென்னா, நம்ம எவ்வளவோ ஊர்லலாம் போய் போய் பண்ணியிருப்போம். அங்கே இருக்கவங்க எல்லாருமே நல்லா இருந்துச்சு நல்லா இருந்துச்சுன்னுலாம் சொல்லுவாங்க. நிறைய பேர் நம்பர் கேட்பாங்க. ஸோ அது மூலமாக தான் நமக்கு அடுத்தடுத்த ஆர்டர்ஸ் வந்து வந்துகிட்டே இருக்கும். பட் இது வந்து நம்ம ஊருக்குள்ளேயே சொல்லிட்டு, ஆல்ரெடி நான் ஹிந்து வெட்டிங் ஒன்று பண்ணியிருந்தேன், அதுவும் ரொம்ப ஃபேமஸ் ஆச்சுது. அது பார்த்துட்டுமே நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஸோ அதே மாதிரி தான் இந்த ஈவெண்ட்க்கு நம்ம பண்ணதை பார்த்துட்டும் நிறைய பேர், ஓ நம்ம ஊருக்குள்ளேயே இப்படி ஒரு பொண்ணு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறமா நிறைய என்னென்ன ஃபங்க்ஷன் வந்தாலுமே நம்ம ஊருக்குள்ளே வர்ற ஃபங்க்ஷனோட makeup எல்லாமே நமக்கு தான் ரெகுலராக வந்துட்டுருக்கு. ஸோ அந்த விஷயத்தில் ரொம்பவே ப்ரௌடான ஒரு மூமெண்ட் தான் சொல்லணும். ஸோ கைஸ், இந்த வீடியோ பார்க்குற உங்களுடைய ஃப்யூச்சர் ஈவெண்ட்ஸ்க்கும் உங்களுக்கு makeup வந்து நான் வந்து பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா goldi_makeup_pro இன்ஸ்டாவில் என்னை காண்டாக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் அட்வான்ஸாகவே புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா டேட்ஸ் வந்து ஆல்ரெடி புக் பண்ணிகிட்டே இருக்காங்க. மேக்ஸிமம் 6 மந்த்ஸ்க்குள்ள ஆர்டர்ஸ் எல்லாமே நம்ம எடுத்துகிட்டு தான் இருக்கோம். ஸோ கைஸ், உங்களுக்கும் புக் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக goldi_makeup_pro இன்ஸ்டாவில் என்னை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க.